Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்துவோட காரை வந்து பேப்பர்ஸ் எல்லாம் சேர்த்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க மேலே வந்து ஒரு வண்டி வந்து ஸ்பீடாக வந்து இடிச்சிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து அருண் வந்து யோசிக்காமல் அந்த ஸ்பீடாக இடிச்சிட்டு போனவங்கள வந்து துரத்திட்டு போகிறாங்க. ஆனால் முத்து வந்து மயக்கம் போட்டு விழுந்த லேடிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அது டிவி மீடியா நியூஸ்ன்னு சொல்லிட்டு முத்து மேலே வந்து எந்த தப்பும் இல்லாமல் முத்து தான் வந்து அந்த உயிரை காப்பாற்றின மாதிரியும் அருண் பண்ணது எல்லாமே தப்புன்ற மாதிரி போர்ட்ரேட் ஆகிட்டுது. இதனால் வந்து அருணை வந்து பார்த்திங்கன்னா வேலையிலேருந்து சஸ்பென்ஸ் வந்து பண்ணிடுறாங்க. அம்மா இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, இன்னும் வேலையிலேருந்து சஸ்பென்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அருண் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம முத்துவை வந்து கொண்டாடுறதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலீங்கன்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் சொல்ல, அதே மாதிரி மனோஜ், ஸ்ருதி, ரவின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் ஆச்சு உங்களுக்கு, நான் அப்படி என்ன பண்ண சொல்லுங்க, நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு முத்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ஏன் முத்து இப்படி வந்து பண்ணி தெரியாத மாதிரியே நீ இருக்கியே, உன்னால என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்பவே சந்தோஷமா இருக்குடா நீ என் மகனா பிறந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா முத்துவை பாராட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.